இட்லி அரிசி ஊற வைக்கிறதுக்கு இந்த பெரிய டம்ளரில் 5 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து ஊற வச்சிடலாம். இதில் ஒரு டம்ளர் உளுந்து. அரிசியும் சரி உளுந்தும் சரி தனித்தனியாக தான் நான் ஊற வச்சுருக்கேன். 5க்கு 1 உளுந்து ஊற வச்சுருக்கேன். நிறைய டைம் வந்து ஒவ்வொரு விதமாக நம்ம இட்லிக்கு மாவு அரைச்சிருக்கோம். இது ஒரு விதமான idli maavu. 5 tumbler அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து. இப்போ இதை கழுவிட்டு ஊற வச்சிடலாம்.
idli maavu அரைக்கிறதுக்காக நான் காலையிலேயே அரிசி உளுந்து ரெண்டையுமே ஊற வச்சுட்டேன். அதுதான் இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரிசி வந்து நான் முதலே ஆட்டுறதுக்கு போட்டுட்டேன். ஏன்னா உளுந்த கடைசியில் அரைச்சிக்கலாம்னு சொல்லி. எதுக்காக அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் uppu urundai செய்கிறதுக்கு கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் முன்னாடியே அரிசியை போட்டுட்டு எடுத்துட்டு நம்ம uppu urundai செய்கிறதுக்குள்ளே உளுந்தையும் ஆட்டி எடுத்துடலாம் இல்லையா, அதுக்காக தான் முதல்ல நான் அரிசி போட்டிருக்கேன். இப்போ வந்து அரிசி ஆட்டி முடிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து uppu urundai எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இட்லிக்கு மாவு அரைச்சோம்னா நம்ம இந்த மாதிரி ஈஸியாக ஒரு ஸ்நாக் எடுத்து செஞ்சுக்கலாம். மாவு வந்து நல்லா அரைப்பட்டுருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம இப்படி கையில் தேய்ச்சோம்னா லைட்டாக நர நரன்னு இருக்கிற மாதிரி நம்ம இட்லிக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். உளுந்து போட்டுட்டு இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டு அப்பப்போ தண்ணி தெளித்து விட்டு ஆட்டினோம்னா மாவு வந்து நல்லா பொங்கி வரும். அரிசி அரைச்சிட்டு இந்த மாதிரி உளுந்தை போட்டு விட்ருக்கேன். இப்போ அரிசி மாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஒரு 3 கரண்டி அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். இதில் ஒரு 3 கரண்டி எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த பாருங்க, மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கா. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து நம்ம மாவு கலக்கிறப்பயே சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு கலந்து ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்து இதையும் சேர்த்துடலாம். நல்லா பொன்னிறமாக இதை வறுத்துடலாம். கொஞ்சம் கலர் மாறட்டும். அதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாம். உளுந்து கடலைப்பருப்பும் கொஞ்சமாக கலர் மாறினதுமே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய். கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் நல்லா பொன்னிறமாயிட்டு அதுக்கப்புறமா வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக தேங்காய், நம்ம கையில் ஒரு கையளவுக்கு தேங்காய் சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ அடுப்பை வந்து நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுக்கணும். இந்த டைமில் நம்ம கலந்து வச்சுருக்க மாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு அதையும் கிளறி விட்டுறலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு.
ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக ஆறும். நல்லா கையில் தொடுற அளவுக்கு சூடு ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உப்பு உருண்டைக்கு மாவு வந்து ஆற வச்சுட்டேன். இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. எடுத்துட்டு நம்ம மாவு கலந்து வச்சிட்டோம்னா அதுங்களே ஆறிரும். அரிசி உளுந்தெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி உப்பு போட்டு கலந்து விட்டிங்கன்னா காலையில் வந்து அதிகம் நம்ம கலக்க தேவை இருக்காது. இட்லிக்கு மாவு வந்து எப்பயுமே ரொம்ப அப்படி கலந்து கலந்து ஊற்றுனோம்னா அந்த இட்லி வந்து ஒரு மாதிரி சப்பையாயிரும், நல்லா வந்து புசுன்னு எலும்பி வராது. அதனால இட்லிக்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் மாவு அரைக்கிறப்பவே உப்பு போட்டு நீங்கள் கலந்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு காலையில் அதிக நேரம் நம்ம கலக்க தேவையில்லை. இப்போ நான் வந்து கலந்துடுறேன். அளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா தோசைனா கூட பரவாயில்ல, இட்லிக்கு வந்து ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் சங்கடமாக போயிடும். அதனால் தண்ணி வந்து பார்த்துட்டு ஊற்றுங்க. அப்படியே எடுத்து உருண்டை பிடிக்க வேணாம். மறுபடியும் ஒரு டைம் இந்த மாதிரி எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்டிங்கன்னா அந்த வெங்காயம்லாம் தனித்தனியாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த மாவோட ஒன்று சேர்ந்துக்கும். நம்ம இப்படி எடுத்து பார்த்தோம்னாலே நமக்கு வந்து கையில் உருண்டை பிடிக்க முடியுதா இல்லையா நமக்கு தெரிஞ்சிடும். நான் வந்து வெங்காயம் அதிகமாக சேர்த்துருக்கேன். அப்போ வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி உருண்டை நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை பொறுத்து நான் வந்து குட்டி குட்டியாகவே போடுறேன். பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இதை வேக வச்சிடலாம். ஸ்டீமரில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வச்சுட்டு இதில் உருண்டை எடுத்து வச்சிடலாம். இப்போ மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். வேக வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கரெக்டாக 10 நிமிஷத்தில் நல்லாவே வெந்திருக்கும். நமக்கு அதுக்கு டவுட்டே தேவையில்லை, சூப்பராகவே வெந்துடும். ஏற்கனவே நம்ம வதக்கி தான் உருண்டை பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதனால் வெந்துடும். இப்போ எடுத்து இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். idli maavu அரைக்கிறப்போ அந்த மாவை எடுத்து அருமையான, அதுவும் சுட சுட வந்து இந்த மாதிரி உப்பு உருண்டை செஞ்சுருக்கோம். அந்த மாதிரி சாயங்கால நேரத்தில் எப்பயுமே மாவு அரைப்போம். அந்த மாதிரி நேரத்தில் சூப்பராக கொஞ்சம் செஞ்சோம்னா ஒரு சாயங்கால நேரம் ஸ்நாக் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காலை நைட்டு ஊற வச்சு காலையில் எந்திரிச்சு மாவு அரைப்பாங்க. காலையில் மாவு அரைச்சிங்கன்னா இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் ஸ்நாக்காக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உப்பு உருண்டை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உப்பு உருண்டை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கடலைப்பருப்பு, தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் நம்ம அதிகமாக போட்டிருக்கிறதுனால நமக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆசையாக நல்லா ருசியாக இருக்கும். பாருங்கள் மாவு வந்து அருமையாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். நம்ம இதை அப்படியே எடுத்து லைட்டாக 2-3 கலக்கு கலக்கிட்டு அப்படியே இட்லி ஊற்றுறது தான். ஏன்னா உப்பெல்லாம் நம்ம முன்னாடியே கலந்து வச்சிட்டோம்னா இப்படியே எடுத்து நம்ம இட்லி ஊற்றப்ப அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும்.